அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எமிஸ்ல வந்து நியூ அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த அப்டேட்டில் பார்த்திங்க அப்படின்னா ஸ்கூல் infrastructure details வந்து நம்ம வந்து அப்டேட் பண்ண வேண்டும். அதை எவ்வாறு நம்ம மேற்கொள்ளலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு உங்களுடைய குரோம் ப்ரௌசர் நீங்கள் ஓப்பன் பண்ணிவிட்டு மேலே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு சர்ச் பாரில் எமிஸ் டிஎன் ஸ்கூல் அப்படின்னு டைப் பண்ணிக்கிங்க. டைப் பண்ணிங்க அப்படின்னா எமிஸ் டிஎன் ஸ்கூல் நமக்கு வரும். அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ஸ்கூல் லாகின்ல இருந்தீங்க அப்படின்னா டேரெக்டாக உங்களுக்கு ஓப்பன் ஆயிரும். சப்போஸ் லாக் அவுட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்கள் பள்ளிக்கான யூசர் ஐடி பாஸ்வேர்ட் போட்டு நீங்கள் லாகின் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பக்கத்தில் மூணு லைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னா அப்ரூவல்ஸ் ஒரு காலம் கொடுத்துருப்பாங்க. அந்த அப்ரூவல்ஸ் காலத்துக்கு கீழே பார்த்தீங்க அப்படின்னா DEE school infrastructure data டீட்டெயில்ஸ்னு கொடுத்துருப்பாங்க. இதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கிங்க. கிளிக் பண்ணிங்க உங்களுக்கு இப்படி வந்திருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பிடிஎஃப் ஃபார்ம் ஒன்று கொடுத்துருப்பாங்க மேலே. இந்த பிடிஎஃப் ஃபார்மை நீங்கள் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு மேலே சேவ் பிடிஎஃப்னு உங்களுக்கு வரும். வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஃபார்மேட் வந்து உங்களுக்கு வந்து டவுன்லோட் பண்ணிக்கிங்க. டவுன்லோட் பண்ணிவிட்டு டவுன்லோட் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு டவுன்லோட் ஆயிரும். டவுன்லோட் ஆனதை வந்து நீங்கள் உங்களுடைய ஃபைல் மேனேஜராக டவுன்லோடில் இருக்கும். இதில் ஹெட்டிங் மாற்றினாலும் மாட்டிட்டு நீங்கள் சேவ்ங்கிற ஆப்ஷனை கொடுத்துருங்க. கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபார்ம் வந்து டவுன்லோட் ஆயிரும். இதை நீங்கள் ஃபில் பண்ணிவிட்டு இந்த ஃபார்மை வந்து நீங்கள் ஃபில் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு அகாடமிக் இயர் கேட்டிருப்பாங்க. அகாடமிக் இயர் வந்து நீங்கள் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு அப்படிங்கிறது வந்திருக்கும். மந்த்து கேட்டிருப்பாங்க. இதில் நீங்கள் நவம்பர் அப்படிங்கிறது வந்து இன்பில்ட்டாகவே இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கங்க. உங்களோட டிஸ்ட்ரிக், உங்களுடைய ஸ்கூல் நேம் வந்து ஆல்ரெடி ஆல்ரெடி இருக்கும். அடுத்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுடைய பிளாக் நேம் அதில் இருக்கும். அடுத்தது உங்களுடைய பள்ளி நிறுவப்பட்ட தேதி கேட்டிருப்பாங்க. அந்த இடத்துல உங்களுடைய பள்ளி டேட் ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு காலண்டர் ஓப்பன் ஆகும். அந்த காலண்டரை கிளிக் பண்ணி உங்கள் பள்ளி வந்து எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டதோ அந்த ஆண்டை வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கலாம், நீங்கள் வந்து போட்டுக்கலாம். சரிங்களா? எங்கள் பள்ளி பார்த்திங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் தான் வந்து உருவாக்கப்பட்டது. அதனால் இருபத்தஞ்சி பன்னெண்டு போட்டுக்கிறேன். எந்த மாதம் அப்படின்னா எங்களது வந்து அக்டோபர் மாதம். சரிங்களா? அக்டோபர் மாதம் தான் வந்து எங்கள் பள்ளி வந்து நிறுவப்பட்டது. அந்த டேட்டை போட்டு செட்டுங்கிற ஆப்ஷனை கொடுத்தீங்க அப்படின்னா உங்கள் டேட் வந்து உங்களுக்கு வந்துடும். சரிங்களா? அடுத்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து உங்கள் பள்ளியில் வந்து எத்தனை ஆண்கள் படிக்கிறாங்க, எத்தனை பெண் குழந்தை படிக்கிறாங்கிறத போடணும். எங்கள் பள்ளியில் பார்த்திங்கன்னா மொத்தம் பதிமூணு ஆண்கள், இருபத்தி ரெண்டு பெண்கள் படிக்கிறாங்க. அதனால் இருபத்தி ரெண்டு அப்படிங்கிறத போடணும். அடுத்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்கூல் லொக்கேட்டிங் கொடுத்துருக்காங்க. இதை கிளிக் பண்ண அப்படின்னா நமக்கு வந்து வில்லேஜா, பஞ்சாயத்தா அல்லது முனிசிபாலிட்டியா, டவுன் பஞ்சாயத்தா அப்படின்னு கேட்டிருக்காங்க. எங்களது டவுன் பஞ்சாயத்து, நான் டவுன் பஞ்சாயத்தை நான் போட்டுக்கிறேன். அதே மாதிரி டவுன் பஞ்சாயத்துனா டவுன் பஞ்சாயத்தோட நேம் வந்து அதில் டைப் பண்ண சொல்லியிருக்காங்க. ஏன்னா வந்து டவுன் பஞ்சாயத்து அப்படிங்கிறத நான் வந்து டைப் பண்ணிக்கிறேன். சரிங்களா? நான் வந்து நம்பியூர் அப்படின்னு டைப் பண்ணி டைப் பண்ணிக்கிறேன். அடுத்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து சில கேள்விகளை வந்து கேட்டிருப்பாங்க. பள்ளியில் வந்து நிர்வாக வசதிக்காக பின்வரும் சாதனங்கள் உள்ளனவான்னு கேட்டிருக்காங்க. வகுப்பறையில் லேப்டாப் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் எஸ்ன்னு போடணும். இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து நோன் போடணும். ஒருவேளை எஸ்ன்னு போட்டிங்கன்னா அதோட எண்ணிக்கைகளை போடணும். சரிங்களா? ஒன்று ஒரு லேப்டாப் இருந்துச்சுன்னா ஒன்றுன்னு போடுங்க. இல்லை ரெண்டு லேப்டாப் இருந்துச்சு அப்படின்னா அதோட எண்ணிக்கையை ரெண்டு அப்படிங்கிறத வந்து நீங்கள் போடணும். அடுத்தது டெஸ்க்டாப் கம்ப்யூட்டர் இருந்துச்சு அப்படின்னா எஸ்ன்னு போடுங்க.
இருந்துச்சு அப்படின்னா அதோட எண்ணிக்கையை வந்து பதிவிடணும். எங்கள் ஸ்கூலில் ஒன்று இருக்குது, அதனால் வந்து நான் ஒன்றுன்னு போடுறேன். இல்லை அப்படின்னா நீங்கள் நோ அப்படிங்கிறத கொடுத்துடலாம். சரிங்களா? நான் வந்து எங்கள் இதில் ஒன்று இருக்குது, அதனால் ஒன்று நான் போட்டுறேன். அதே மாதிரி டேப் இருக்குது அப்படின்னா எஸ்ன்னு போடுங்க. அதோட எண்ணிக்கையை போடணும். மொத்தம் வந்து டேப் வந்து எங்களது வந்து ரெண்டு ஆசிரியர்களுக்கு ரெண்டு ஒன்று ரெண்டு இருக்குது. அதே மாதிரி பிரிண்டர் இருந்துச்சுன்னா எஸ்ன்னு போடுங்க, இல்லை அப்படின்னா நோன்னு போடுங்க. அதே மாதிரி ப்ரொஜெக்டர் இருந்துச்சுன்னா எஸ்ன்னு போடுங்க. எஸ்ன்னு போட்டால் அதோட எண்ணிக்கையை போடணும். நோன்னு போட்டிங்க அப்படின்னா எண்ணிக்கை போட வேண்டியதில்லை. சரிங்களா? அடுத்து பார்த்திங்க அப்படின்னா உங்களோட பில்டிங் டீட்டெயில்ஸ் கேட்டிருப்பாங்க. உங்களுக்கு வந்து ஆர்சி கட்டடமாக இருந்தால் அவைலபிள் எத்தனை இருக்குன்னு கேட்டிருக்காங்க. ஒன்றுனா ஒன்று போடுங்க. இல்லை ஒன்றுக்கு மேற்பட்ட இருந்துச்சு அப்படின்னா உங்கள் பள்ளியை பொறுத்து வந்து ரெண்டோ அல்லது மூணோ நீங்கள் வந்து போட்டுக்கொள்ளலாம். சரிங்களா? எங்கள் பள்ளியில் போடுறேன். அதோட கண்டிஷன் கேட்டிருப்பாங்க. குட்னா குட்டை வந்து செலக்ட் பண்ணிடுங்க. குட் அப்படிங்கிறத வந்து நீங்கள் செலக்ட் பண்ணி குட் கண்டிஷனில் ஒன்று அப்படிங்கிறத போட்டுடணும். சரிங்களா? ரிப்பேரில் இருக்குது அப்படின்னா ரிப்பேர் அப்படின்னுச்சுன்னா ரிப்பேரில் வந்து நீங்கள் வந்து ரிப்பேர் அப்படிங்கிறத போடணும். சரிங்களா? ரிப்பேர் அப்படிங்கிறத வந்து நீங்கள் போடணும். அதே மாதிரி டெமாலிஸ்ட் பண்ணுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அதோட எண்ணிக்கை எத்தனை அப்படிங்கிறத வந்து நீங்கள் போடணும். ரிமார்க்ஸ் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா டைப் பண்ணிக்கலாம். அடிஷ்னல் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் வந்து அடிஷ்னலாக வந்து எத்தனை வேணுங்கிறத வந்து எண்ணிக்கை வந்து நீங்கள் போடணும். இது மாதிரி ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க, நீங்கள் போட்டுக்கலாம். அதே மாதிரி உங்கள் ஸ்கூலில் வந்து கூரை ஓடு வகுப்பறைகள் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து எஸ்ன்னு போடுங்க. இல்லை அப்படின்னா வந்து நில் அப்படிங்கிறத வந்து நீங்கள் டைப் பண்ணிக்கலாம் டைப் பண்ணிக்கலாம். அதே மாதிரி லேப் ஆய்வகம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து அதோட எண்ணிக்கையை வந்து நீங்கள் பதிவிடணும். சரிங்களா? இனி எத்தனை இருக்குது அப்படின்ட்டு. இல்லை அப்படின்னா அந்த இடத்துல நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா நீங்கள் வந்து நில் அப்படிங்கிறத டைப் பண்ணிக்கோங்க. சரிங்களா? நில் அப்படிங்கிறத கேட்டிங்க. சரிங்களா? ஒருவேளை நான் நல்ல கண்டிஷனில் இருந்துச்சு அப்படின்னா அந்த இடத்துல ஒன்றுன்னு போட்டு குட் கண்டிஷனுங்கிறதுல ஒன்று அப்படிங்கிற போடணும். நீட் ரிப்பேரில் அப்படி இருந்துச்சு அப்படின்னா ரிப்பேர்லுங்கிறதுல ஒன்றுங்கிற ஒன்றுங்கிறத போடுங்க. குட் கண்டிஷனுங்கிறத எடுத்துருங்க. சரிங்களா? இது மாதிரி வந்து நம்ம வந்து த தகுந்த மாதிரி வந்து நம்ம வந்து அடிஷ்னல் தேவை அப்படின்னா அந்த இடத்துல நீங்கள் எண்ணிக்கைகளை போட்டுக்கலாம். அதே மாதிரி ஸ்டாஃப் ரூம் இருந்துச்சு அப்படின்னு இந்த இடத்துல ஒன்று போடுங்க. இல்லை அப்படின்னா இந்த இடத்துல நில் அப்படிங்கிறத வந்து நீங்கள் டைப் பண்ணிக்கலாம். சரிங்களா? இது மாதிரி ஆப்ஷன்லாம் கொடுத்துருப்பாங்க. நான் வந்து இப்போ எங்கள் பள்ளிக்கூடத்தில் இல்லை, அதனால் நான் நில் அப்படிங்கிறத வந்து நான் டைப் பண்ணிக்கிறேன். சரிங்களா? அடுத்து பார்த்திங்க அப்படின்னா ஹெச்எம் ரூம் இருந்துச்சு அப்படின்னா எத்தனை இருக்குது அப்படிங்கிறத போடணும். இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து நில் அப்படிங்கிறத வந்து டைப் பண்ணிக்கிங்க. அடுத்த மாதிரி ஆஃபீஸ் ரூம் இருந்துச்சு அப்படின்னா எண்ணிக்கையை போடுங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம், நில் அப்படிங்கிறத வந்து டைப் பண்ணிக்கலாம். சரிங்களா? அதோட கண்டிஷன் என்னங்கிறதையும் நீங்கள் வந்து அதில் நீங்கள் மென்ஷன் பண்ணணும். அதில் ஒவ்வொரு ஆப்ஷனாக கொடுத்துருப்பாங்க, நீங்கள் இதை வந்து நீங்கள் பண்ணிக்கலாம். அதர்ஸ் ரூம்ஸ் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் இருந்தால் எண்ணிக்கையை போடுங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் நெல்லுங்கிறத போடுங்க. அதோட கண்டிஷன் என்னங்கிறதையும் நீங்கள் இது பண்ணிக்கலாம். அடுத்தது பாய்ஸ் டாய்லெட் எத்தனை இருக்குன்னு கேட்டிருக்காங்க. எங்கள் பள்ளியில் பார்த்திங்க அப்படின்னா ஒன்று இருக்குது. அது என்ன கண்டிஷனில் இருக்குன்னு கேட்டிருக்காங்க. ரிப்பேர் இருந்துச்சுன்னா ரிப்பேர்னு போடுங்க. இல்லை வந்து டெமாலிஷ் பண்ணிட்டோம்னா நீங்கள் வந்து அதை போடணும், எண்ணிக்கையை போடணும், ரிமார்க்ஸில் டைப் பண்ணிக்கணும். அடிஷ்னல் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஒன்று வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். எத்தனை வேணுமோ அதை வந்து அடிஷ்னல் நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நல்ல கண்டிஷனில் இருந்தால் நீங்கள் ஒன்றுங்கிறத அந்த இடத்துல போட்டுருங்க. சரிங்களா? இது மாதிரி ஆப்ஷன்லாம் கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி கேர்ள்ஸ் டாய்லெட்டு எத்தனை இருக்குன்னு கேட்டிருக்காங்க. அது ஒன்று இருக்குது. குட் கண்டிஷனில் இருந்துச்சு அப்படின்னா அந்த இடத்துல ஒன்றுன்னு போடுங்க. நீடில் ஏதாச்சும் வேணும் அப்படின்னா அல்லது நீட் ரிப்பேர் அப்படின்னா அந்த இடத்துல ஒன்று போடணும். இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து அடிஷ்னலாக உங்களுக்கு வேணும் அப்படின்னா அந்த இடத்துல நீங்கள் அடிஷ்னலுங்கிறத ஒன்று வந்து நீங்கள் போட்டுக்கலாம். சரிங்களா? அடுத்தது சிடபிள்யூஎஸ்என் டாய்லெட் இருந்துச்சுன்னா எஸ் எத்தனை எண்ணிக்கை அதை போடுங்க. இல்லை அப்படின்னா வந்து நில் அப்படிங்கிறத வந்து நீங்கள் டைப் பண்ணிக்கிங்க. சரிங்களா? ஒருவேளை எண்ணிக்கை போட்டிங்க அப்படின்னா குட்டா அல்லது வந்து நீடாக இல்லை டெமேட் பண்ணணும் அப்படிங்கிறது இப்போ போட்டிருப்பாங்க. அடுத்த மாதிரி ஸ்டாஃப் டாய்லெட் இருந்துச்சு அப்படின்னா எண்ணிக்கை போடுங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் அந்த இடத்துல நில் அப்படிங்கிறத போட்டு எங்களுக்கு இல்லை. அதே மாதிரி பாய்ஸ் யூரினல், அதே மாதிரி கேர்ள்ஸ் யூரினல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது மாதிரி வந்து உங்களுக்கு என்ன தேவைகளோ இது மாதிரி காலங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி உங்களுக்கு மின் மோட்டார் இருந்துச்சு அப்படின்னா அதோட எண்ணிக்கையை போடணும். இல்லை அப்படின்னா அதோட கண்டிஷன் போடணும். குட்டுன்னா ஒன்றுங்கிறதுல குட்டுங்கிறத போடுங்க. சரிங்களா? இல்லை நீட் ரிப்பேர் அப்படின்னு இருந்துச்சா அந்த இடத்துல நீங்கள் அந்த குட்டுங்கிறத எடுத்துகிட்டு அந்த இடத்துல ஒன்று ஒன்று போடணும். இல்லை அப்படின்னா அதை வந்து இது பண்ணணும் அப்படின்னா இது பண்ணிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அடிஷ்னல் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் இந்த இடத்துல ஒன்றுங்கிறத நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். சரிங்களா? இது மாதிரி ஆப்ஷன்லாம் கொடுத்துருப்பாங்க. காம்பவுண்ட் வால் கேட்டிருக்காங்க. காம்பவுண்ட் வால் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா இல்லை இல்லை அப்படின்னா நில் அப்படிங்கிறத போடுங்க. உங்களுக்கு வந்து அதோடைய வேணும் அப்படின்னா அடிஷ்னல் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து அந்த இடத்துல எத்தனை காம்பவுண்ட் வால் அப்படிங்கிறத நீங்கள் மீட்டரில் குறிப்பிட்டிருங்க. அந்த இடத்துல மீட்டரில் நூற்றி நாற்பது மீட்டர் அப்படிங்கிறத டைப் பண்ணிடுங்க. மீட்டர் அப்படிங்கிறத. சரிங்களா? மீட்டர் அப்படிங்கிறத டைப் பண்ணிக்கிங்க. அதே மாதிரி ஸ்மார்ட் போர்டு இருந்துச்சுன்னு அப்படின்னா அதோட எண்ணிக்கை, அதோட கண்டிஷன் வந்து ஒன்று குட்டுன்னா குட்டுன்னு போட்டுருங்க. சரிங்களா? பெஞ்ச் டெஸ்க் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து எத்தனை எண்ணிக்கை போடணும். இல்லை அப்படின்னா நில்லுங்கிற ஆப்ஷனை வந்து நீங்கள் டைப் பண்ணிக்கணும், அதோட கண்டிஷன். அடுத்தது உங்களுடைய டெஸ்க் பெஞ்ச் டெஸ்க் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு எண்ணிக்கை எத்தனைங்கிறத வேணும் அப்படிங்கிறத போடுங்க. அவைலபிள் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத. இல்லை அப்படின்னா நில் அப்படிங்கிறத வந்து நீங்கள் டைப் பண்ணிக்கலாம். சரிங்களா? அடுத்து பார்த்திங்க அப்படின்னா தங்களில் சிசிடிவி கேமரா, வகுப்பறையின் எண்ணிக்கை, சிசிடிவியோட இதெல்லாம் போட்டிருக்காங்க. இப்போ அதோட இதெல்லாம் போட்டிருக்காங்க. அடுத்து பார்த்திங்க அப்படின்னா ட்ரிங்கிங் வாட்டர் இருந்துச்சு அப்படின்னா எஸ்ன்னு போடுங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து நோங்கிறத போட்டுடலாம் போட்டு போட்டுடலாம். நான் வந்து எஸ்ன்னே போடுறேன். அதே மாதிரி ஆழ்துளை கிணறு இருந்துச்சு அப்படின்னா எஸ்ன்னு போடுங்க. இல்லை அப்படின்னா நோன்னு போட்டுருங்க. அதே மாதிரி மேல்நிலை நீர் தொட்டி வசதி உள்ளதான்னு கேட்டிருக்காங்க. இருந்துச்சுன்னா எஸ்ன்னு போடுங்க. அதோட எண்ணிக்கை என்ன அப்படிங்கிறத வந்து நீங்கள் என்டர் பண்ணணும். சரிங்களா? அதே மாதிரி ஆர்ஓ வாட்டர் இருந்தால் எஸ்ன்னு போடுங்க. இல்லை அப்படின்னா நோன்னு போட்டுடலாம். அதே மாதிரி ட்ரிங்கிங் வாட்டர் எண்ணிக்கைகளை போட சொல்லிக்கிறாங்க. அது எத்தனை எண்ணிக்கை இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் போடணும். நாலா மூணா அப்படிங்கிறத போடணும். அதர் பர்பஸ் பயன்பாட்டிற்கு குழாய்கள் எண்ணிக்கைன்னு போட்டிருப்பாங்க. அதோட எண்ணிக்கை எத்தனை இருந்தோ அந்த எண்ணிக்கைகளை வந்து பதிவிடணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா தற்போது குடிநீர் வசதி போதுமானதளவுதா அப்படின்னு கேட்டிருக்காங்க. போதுமான அளவு இருந்துச்சுன்னா எஸ்ன்னு போடுங்க. இல்லை அப்படின்னா நோன்னு போட்டுருங்க. அடுத்தது பில்டிஸ் ரேம்ப் சாய்தள வசதி இருக்கான்னு கேட்டிருக்காங்க. இருந்துச்சு அப்படின்னா அந்த எண்ணிக்கையை போடுங்க. அடுத்தது சாய்தள கைப்பிடி வசதி இருக்கான்னு கேட்டிருக்காங்க. இருந்துச்சுன்னா எஸ்ன்னு போடுங்க. இல்லை அப்படின்னா நோன்னு போட்டுருங்க. அடுத்தது லேண்டு பள்ளியோட இடவசதி, அதாவது மெஷர்மெண்ட் டைப்பு வந்து கேட்டிருக்காங்க. நீங்கள் மீட்டரில் போடுறீங்களா அதில் ஸ்கொயர் ஃபீட்டில் போடுறீங்களா அப்படிங்கிறத வந்து கேட்டிருப்பாங்க. நீங்கள் மீட்டர்னா மீட்டர்னு போடுங்க, ஸ்கொயர் ஃபீட்னா ஸ்கொயர் ஃபீட்டு அதில் போடணும். இப்போ வந்து மீட்டர் போடுறீங்க அப்படின்னா மீட்டரில் எத்தனை மீட்டர் இருக்குது அப்படிங்கிறத வந்து நீங்கள் நீங்கள் வந்து அந்த இடத்துல வந்து நீங்கள் மென்ஷன் பண்ணணும். சரிங்களா? அதோட லென்த் எவ்வளோ இருக்குது ஃபீட்டில் அப்படிங்கிறத நீங்கள் போடணும். அதே மாதிரி அதோட அகலம் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம போடணும். அடுத்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து நிலம் பதிவு ஏதாச்சும் இருந்துச்சு அப்படின்னா அது வந்து எஸ்ன்னு போடுங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் நோ போட்டுடலாம். அடுத்தது நம்மளுடைய பழுதடைந்த கட்டடங்கள் இடிக்கப்பட்டது இடிக்கப்பட்டதுன்னா அது எஸ்ன்னு போடணும், இல்லை அப்படின்னா நோன்னு போடணும். இது இருந்துச்சுன்னா எஸ்ன்னு போடுங்க, இல்லை அப்படிங்கிறத நோ போடணும். இல்லைன்னா அதோட சாங்ஷன் ஆர்டர் இது மாதிரிலாம் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்திங்க அப்படின்னா பள்ளியில் நடைபெற்று கொண்டிருக்கும் கட்டுமான பணிகள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதெல்லாம் இருந்துச்சு அப்படிங்கிறத போடணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா அடுத்தது பார்த்தீங்கன்னா உயர் தொழில்நுட்ப கணினி ஆய்வகம் உள்ளதான்னு கேட்டிருக்காங்க. இருந்துச்சு அப்படின்னா எஸ்ன்னு போடுங்க, இல்லை அப்படின்னா நோன் போட்டுருங்க. அதே மாதிரி இணைய வசதி உள்ளதான்னு கேட்டிருப்பாங்க. எஸ்ன்னு இருந்துச்சுன்னா எஸ்ன்னு போடுங்க. அது பிராட்பேண்ட் கனெக்ஷன் அவைலபிலிட்டி எவ்வளோ அப்படிங்கிறத போடணும். அதே மாதிரி அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா தீயணைப்பு உள்ளதான்னு கேட்டிருக்காங்க. இருந்துச்சுன்னா எஸ்ன்னு போடுங்க, இல்லை அப்படின்னா நோன் போடணும். அதுக்கு எண்ணிக்கைகள் போடணும். வகுப்பறைகள் மேல் நிலையமைப்பு உட்படுங்க. இதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து குட் கண்டிஷனலாக அல்லது மைனர் ரிப்பேர் அப்படிங்கிறத வந்து நீங்கள் போடணும். நிலைமை அப்படின்னு கேட்டிருப்பாங்க. அந்த ரிமார்க்ஸில் வந்து நீங்கள் அது என்னங்கிறத டைப் பண்ணணும். அடுத்து ப்ளே கிரவுண்டு விளையாட்டு மைதானம் உள்ளதான்னு கேட்டிருக்காங்க. எஸ்ன்னு எஸ்ன்னு போடுங்க. அடுத்தது லென்த்து, அதோடய ஃபீட்டு, அதோட அகலம் இதெல்லாம் வந்து போட சொல்லியிருப்பாங்க. அதெல்லாம் அளந்து நீங்கள் கரெக்டாக போட்டுருங்க. அது கிச்சன் செட்டு, இந்த கிச்சன் செட்டில் எல்லா டீட்டெயில்ஸ் கரெக்டாக இருக்குதான்னு பாருணும். இதில் வந்து சமையலறையில் எண்ணிக்கை கேட்டிருக்காங்க, எத்தனை எண்ணிக்கை அதை போடணும். அதில் உணவருந்தும் அறை உள்ளதான்னு கேட்டிருக்காங்க. இருந்துச்சுன்னா போடுங்க, இல்லை அப்படின்னா நோன் போடுங்க. சரிங்க. லேண்டோட டாக்குமெண்ட்டை வந்து அப்லோட் பண்ணணும். இது பார்த்திங்க அப்படின்னா நமக்கு பதினஞ்சு எம்பிக்குள்ளே அப்லோட் பண்ணணும். அடுத்தது அடுத்தது அதர் டாக்குமெண்ட்ஸ் ஏதாச்சும் இருந்தாலும் நம்மள வந்து அப்லோட் பண்ண சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா லேண்டு கன்சிடர்டுன்னு கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் கடைசியில் செக் பாக்ஸ் ஒன்று கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணிவிட்டு சப்மிட் அப்படிங்கிற பட்டனை கொடுக்கணும். மேலே பார்த்திங்க அப்படின்னா நமக்கு அப்லோட் ஃபைல்னு கொடுத்துருப்பாங்க. இந்த பிடிஎஃபாக ஃபில் பண்ணி இந்த அப்லோடுங்கிற ஃபைலை கிளிக் பண்ணி நம்ம வந்து பண்ண என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த ஃபைலை சூஸ் the file அப்படிங்கிற கிளிக் பண்ணால் உங்கள் ஃபைல் மேனேஜர் ஓப்பன் ஆகும். அதில் உங்கள் ஃபைலை அந்த ஃபார்மேட்டை நீங்கள் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா அந்த இடத்துல நீங்கள் ஆட் செஞ்சுக்கலாம். ஆட் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் ஓகே கொடுத்துட்டிங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வந்து ஓகேவாயிரும். இந்த பதிவுகளை வந்து நம்ம மேற்கொள்ள வேண்டும். இந்த காணொலி மிக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.